பாராளுமன்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இன்று காலை 10 மணியளவில் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் தொடங்கியது. இக்கூட்டத்தில் கேரள மாநில முதல் மந்திரி பினராயி விஜயன், தெலுங்கானா மாநில முதல் மந்திரி ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் மாநில முதல் மந்திரி பகவந்த் சிங் மான், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் ஆகியோர் பங்கேற்று உள்ளனர். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான தமிழ்நாடு அரசின் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்கும் பிரதிநிதிகளுக்கு ஆங்கிலம் மற்றும் அவரவர் தாய்மொழியில் பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்க உள்ள 7 மாநில பிரதிநிதிகளுக்கு தமிழ்நாட்டின் அடையாளங்களாக விளங்கும் பத்தமடை பாய், தோழர்களின் சால்வை, காஞ்சிபுரம் கைத்தறி பட்டுப்புடவை, ஊட்டி வர்க்கி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் அடங்கிய பரிசு பெட்டகம் வழங்கப்பட உள்ளது. கர்நாடக மாநிலம் பெலகாவியில் கடந்த மாதம் 21ஆம் தேதி மராத்தியில் பேச மறுத்த கர்நாடக அரசு பேருந்து கண்டக்டர் மீது மராட்டிய அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இந்த விவகாரம் கர்நாடகா மகாராஷ்டிரா எல்லையில் மொழி பிரச்சினையாக வெடித்தது. இந்நிலையில் இவ்விவகாரத்தில் மராட்டிய அமைப்பினரை கண்டித்து கர்நாடகத்தில் இன்று முழு அடைப்பு நடத்தப்படுகிறது. முழு அடைப்பையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் காதலனுடன் சேர்ந்து மனைவி தனது கணவனை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி டிரம்மில் போட்டு சிமெண்டால் அடைத்த கோர சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை தொடர்பாக மனைவி முஷ்கான் மற்றும் அவரது காதலன் சாஹிலை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் தனது கணவரை கொன்று 11 நாட்களுக்கு பிறகு மனைவி அவரது காதலன் சாஹில் சுக்லாவுடன் இணைந்து ஹோலி கொண்டாடிய வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைப்பது உள்ளிட்ட முக்கிய ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு வர உள்ளதாக அந்நாட்டு அதிபர் அனுர திசநாயக்கே தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகள் பிரதமர் மோடியின் வருகையின் போது தொடங்கும் என்று இலங்கை அதிபர் அனுர திசநாயகே உறுதிப்படுத்தினார். IPL தொடரின் 18வது சீசன் இன்று தொடங்குகிறது. இன்று கொல்கத்தாவில் நடக்கும் தொடக்க விழா கொண்டாட்டத்தில் இந்தி நடிகை திஷா பதானி மற்றும் பாடகி ஸ்ரேயா கோஷல் பங்கேற்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெற உள்ள சென்னை மும்பை போட்டிக்கு முன்பாக நடைபெறும் தொடக்க நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் அனிருத்தின் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. IPL 2025 T20 cricket திருவிழா இன்று தொடங்குகிறது. நாளை இரவு 7:30 மணிக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் Chennai Super Kings Mumbai Indians அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இதனையொட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் பயிற்சியில் ஈடுபட்டு வரும் ரோஹித் அங்கு கூடியிருந்த ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் வழங்கினார். மேலும் அவர்களுடன் செல்ஃபியும் எடுத்துக் கொண்டார்.